Hold on. நாளைக்கு ஜனவரி 22, 2026 உங்க ஏரியாவுல கரண்ட் இருக்கா இல்லையா? The Power Cut Alert! பராமரிப்பு பணிகளுக்காக தமிழ்நாட்டின் முக்கிய மாவட்டங்கள்ல நாளைக்கு மின் தடை அறிவிக்கப்பட்டிருக்கு. காலையிலேயே போனை சார்ஜ் பண்ணி வச்சுக்கோங்க. இதோ அந்த முழு விவரம். வணக்கம், இது BRANDY NEWS. நான் உங்கள் லோக்கல் லேகா. நாளை வியாழக்கிழமை 22/01/2026 தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள்ல மாதாந்திர பராமரிப்பு பணிகள் நடக்க போகுது. இதனால காலையில 9 மணி முதல் மாலை 5 மணி வரை மின்தடை இருக்கும்னு தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் அறிவிச்சிருக்காங்க. உங்க ஊர் இந்த லிஸ்ட்ல இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Let's break the story. The major power cut zones. மாவட்டம் முக்கிய பகுதிகள்: சென்னை, தாம்பரம், முடிச்சூர், வரதராஜபுரம், கிருஷ்ணா நகர், அண்ணா நகர், MMDA colony, NSK Nagar, Guindy, Nandambakkam, Ekkattuthangal. Kovai, Sulur, Kalangal, Arasur, Thennampalayam, Periyanaickenpalayam, press colony, Jothipuram. Madurai, K Pudur, surveyor colony, Lourdes Nagar, Azhagar Kovil road, Thirumangalam நகர் முழுவதும் மற்றும் கப்பலூர் சிட்கோ. திருச்சி, திருவெறும்பூர், காட்டூர், பாப்பாக்குறிச்சி, கைலாஷ் நகர், மணப்பாறை, வையம்பட்டி, புத்தாநத்தம். Important note for residents. இது ஒரு திட்டமிடப்பட்ட மின்தடைதான். மின்மாற்றிகள் மற்றும் மின் கம்பிகள்ல இருக்கிற பழுதுகளை சரி செய்ய போறாங்க. ஒருவேளை வேலை சீக்கிரம் முடிஞ்சா 5 மணிக்கு முன்னாடியே கரண்ட் வந்துடும். ஆனா வெயில் அதிகமா இருந்தா மின்தடை நேரத்துல தண்ணி தட்டுப்பாடு வராம இருக்க இன்னைக்கே தண்ணி பிடிச்சு வச்சுக்கோங்க. Be prepared. Today's other big beats. ஒரு பக்கம் டிடிவி தினகரன் அதிமுக கூட்டணியில இணைஞ்ச பரபரப்பு, இன்னொரு பக்கம் வைத்திலிங்கம் திமுகவுல சேர்ந்த அரசியல் அதிரடி. ஆனா சாமானிய மக்களுக்கு முக்கியமான செய்தி நாளைக்கு நடக்க போற இந்த மின்தடைதான். Don't get caught in the dark. உங்க ஏரியா இந்த லிஸ்ட்ல இல்லையா? உங்க ஊரோட ஸ்பெசிபிக் தெரு பேரை சொன்னீங்கன்னா அங்கே மின்தடை இருக்கான்னு நான் உடனே செக் பண்ணி சொல்.